ஒரு பக்கம் நம்ம தளபதியோட கோட் படத்தோட அப்டேட், இன்னொரு பக்கம் ஏகேவோட விடாமுயற்சி படத்தோட அப்டேட்னு வந்துட்டு இருக்க நேரத்துல rajini ரசிகர்கள்லாம் எங்க எங்க தலைவரோட படத்தோட அப்டேட் பத்தி ஒண்ணுமே வரலையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறது நல்லாவே தெரியுது. அதுக்காக தான் சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கேன். எஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினியோட vettaiyan படத்தை பத்தின ஒரு தகவலோட தான் வந்திருக்கேன். என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியோட vettaiyan படம் ரொம்பவே மாசா தயாராகிட்டு இருக்காங்க. அதனுடைய கதை என்ன தெரியுமா, ஒன் லைன் என்ன தெரியுமா, அதை தான் நான் இப்ப சொல்ல வந்திருக்கேன். ஜெயிலர் படத்தோட மாபெரும் வெற்றியை தொடர்ந்து நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிச்சிட்டு இருக்க படம் தான் vettaiyan. rajini Amitabh பச்சனோட கூட்டணியில நீண்ட வருஷங்களுக்கு அப்புறமா உருவாகி இருக்க இந்த படத்துல ரித்திகா சிங், மஞ்சு வாரியர், ஃபஹத் ஃபாசில் அப்படின்னு பலரும் நடிச்சிட்டு இருக்காங்க. டிஜே ஞானவேல் டைரக்ட் பண்ணிட்டு இருக்க இந்த படத்தோட படப்பிடிப்பு முடிவடைஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ்லாம் பயங்கர பிஸியா நடந்துட்டு இருக்கு. ஜெய்பீம் படத்துக்கு அப்புறமா ஞானவேல் இயக்குற படம் அப்படிங்கறதால vettaiyan படம் மேல ரசிகர்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வர அக்டோபர் 10ஆம் தேதி படம் ரிலீஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் முழு வீச்சுல நடந்துட்டு இருக்கு. vettaiyan படத்தோட கதை இதுதான் அப்படின்னு ஒரு கதை உலாவிட்டு இருக்குது. என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா பலர சுடும் rajini இதை பெருமையாவும் நினைக்கிறாரு. பணியில இருந்து ஓய்வுக்கு அப்புறமா இவர் சுட்டு கொன்ற கும்பல் பத்தி அறிய நேரிடுது. அந்த நிகழ்வு அவரோட மனசுல மாற்றத்தை ஏற்படுத்துது. இதனால நான் சுட்டு கொன்ற எல்லோர் வீட்டுக்கும் சென்று கொலைக்கு முன்னாடி பின்னாடி நடந்த விஷயங்களை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாரு. இதனால என்கவுண்டர் அப்படின்ற அதிகாரப்பூர்வ கொலைகளுக்கு எதிராக பேச தொடங்குறாரு. இதுதான் vettaiyan படத்தோட ஒன் லைன் அப்படின்னு சில தகவல்கள்லாம் அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த ஒன் லைன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுதான் கதையா இருந்ததுன்னா கதை எந்த அளவுக்கு சூப்பர் ஹிட் ஆகுமா, இல்ல அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க vettaiyan படத்துக்காக எந்த அளவுக்கு ஆர்வமா காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க.